ஏம்மா இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு தெரியுமா? இங்கே பார்த்தீங்கன்னா வெள்ளைச்சோறு இருக்கா? என்னடா அது சோத்து சட்டி இப்படி ஆயிட்டுன்னு பார்க்காதீங்க. ஏன்னா சோத்து குறையா தான் பொங்குனேன். நைட்டு வேறு ஏதாவது சாப்பாடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சோத்து எல்லோரும் கொடுத்து விட்டது போக பார்த்தீங்கன்னா சட்டியில் அடியில் கிடந்தது. சரி அடியில் கிடக்க சோத்தை எப்படி உங்களுக்கு காமிக்க, நல்லா இருக்காதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு வேறு சட்டியில் மாற்றி உங்களுக்கு காமிக்க பார்த்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து என்ன குழம்பு வச்சுருக்கேன்னா சால்னா குழம்பு தான் வச்சேன். என் அம்மா விடிய விடிய நினைக்க என்ன குழம்பு வைக்க என்ன குழம்பு வைக்கன்னு யோசித்து முடியலை பார்த்துக்கிடுங்க. காலையில் டக்குன்னு தோணுனது நமக்கு மண்டையில். அதுக்கப்புறம் சால்னா குழம்பு வச்சுட்டு இது வந்து கருவாடு பொரிச்சிருக்கேன். இது வந்து கருவாடு கொஞ்சம் பொரிச்சேன்னா ஒருத்தி வந்து எங்கள் வீட்டில் கருவாடு சாப்பிட மாட்டேன்பா. உடனே அந்த வெங்காயம் தக்காளியை மட்டும் கொஞ்சோண்டு எடுத்து இந்த சோயா கிடக்கும்ல, சோயா ஒரு பத்து வேணா ஊறத்த வச்சு அதை போட்டு கொடுத்துட்டேன். அவள் சாப்பிட்டு கொண்டு போயிட்டான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு எப்பவும் போல் கடுங்காப்பி தான். மணி பதினொன்றாவதா காப்பி குடிக்கணும் போல் இருக்குன்ட்டு இப்போ ஒரு கிளாஸ் காப்பி சூடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி சாப்பாடு இவ்வளோ தானே.